வணக்கம் மகளே. திருப்பூர் கோவில் வழியை சேர்ந்த 26 வயது இளம்பெண் நல்லூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து என்னுடைய கணவரான பவித்ரனை 6 பேர் கொண்ட கும்பல் வந்து கடத்தி சென்றாங்க. அதில் ஒரு சில பேர் வந்து போலீஸ் சீருடையில் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி புகார் அளிச்சிருக்காங்க. இந்த புகாரின் பேரில் போலீஸார் வந்து விசாரணை நடத்தினாங்க. அதில் கடத்தப்பட்ட பவித்ரன் வந்து இணையதளத்தின் மூலம் பாலியல் தொழில் நடத்தி வருவதும், இதனால் தங்களுக்கு 2 லட்சம் ரூபாய் பணம் தர வேண்டும் என்று கூறி அவரை சிலர் கடத்தி சென்றதும் போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்தது. இதையடுத்து பெருமாநல்லூர் பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த பவித்ரனை போலீசார் செல்போன் சிக்னல் மூலமாக மீட்டனர். மேலும் அந்த வீட்டில் இருந்த 6 பேரையும் போலீசார் கைது செய்து விசாரித்ததில் திருப்பூர் மாவட்ட ஆயுதப்படை பிரிவில் பணியாற்றி வந்த காவலரான சோமசுந்தரம், கோபால்ராஜ் மற்றும் நீலகிரி மாவட்ட சோலூர் மாவட்டத்தில் பணியாற்றி வந்த காவலரான லட்சுமணன் என்பதும், இவர்களுடைய நண்பர்களான ஜெயராம், ஹரிஷ், அருண்குமார் ஆகிய 6 பேர் சேர்ந்துதான் இந்த கடத்தலில் ஈடுபட்டது போலீசாருக்கு தெரிய வந்தது. காவலர்கள் 3 பேரும் 2011 பணிக்கு சேர்ந்தவர்கள். இணையதளத்தின் மூலமாக நடைபெறும் பாலியல் தொழிலை கண்காணித்து அதில் ஈடுபடுபவர்களை கடத்தி பணம் பறிக்கும் செயல்களில் ஈடுபட்டு வந்தனர். அந்த வகையில்தான் அவர்கள் பவித்ரனையும் கடத்தியுள்ளது தெரிய வந்தது. இதையடுத்து 3 காவலர்கள் உட்பட 6 பேரையும் நல்லூர் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். தற்போது இந்த 3 காவலர்களும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டும் உள்ளனர். இந்த சம்பவமானது திருப்பூரில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது.